நீங்கள் ஹஜ்ஜுக்காண்டி முதல்ல எஹ்ராம் தரித்தீங்க. எஹ்ராம்னா என்ன? தடை செய்தல் என்று அர்த்தம். ஹஜ்ஜுடைய நீயத்துக்கும் உம்ராவுடைய நீயத்துக்கு பெயரே மார்க்கம் என்ன வைக்குது? எஹ்ராம் இல்லையா? தொழுகையில நீயத் செய்யறதுக்கு பேர் என்ன? தக்பீர் தஹரீமா. ஏன்னா தக்பீர் கட்டிட்டா சில விஷயங்கள் ஹராம் ஆயிடும், பேசக்கூடாது. தக்பீர் கட்டிட்டா எதையும் சாப்பிடக்கூடாது, தக்பீர் கட்டிட்டா எதையும் குடிக்கக்கூடாது, தொழுகை முறிஞ்சு போயிடும். அதனால சில காரியங்களை அது தடை செய்வதனால அதற்கு பேர் தக்பீர் தஹரீம். அதே மாதிரிதான் ஹஜ் உம்ராவை நீங்க நியத்து செய்யும் போது அந்த நியத்துக்கு மார்க்கம் வைக்கிற பெயர் என்ன? எஹ்ராம். அது சில விஷயங்களை தடுக்கிறது இல்லையா? அந்த எஹ்ராமுடைய டைம் முடிகிற வரைக்கும் இதெல்லாம் நீங்க செய்யக்கூடாது. நகத்தை வெட்டக்கூடாது, முடிய வெட்டக்கூடாது. அதனால் வரைக்கும் மிக விலை உயர்ந்த நறுமணத்தை அடிச்சிருப்பாரு. இப்ப அந்த எஹ்ராம் முடிகிற வரைக்கும் நறுமணம் என்ன செய்யக்கூடாது? பூசக்கூடாது. ஆசை மனைவி அருகில் இருந்தாலும் ஆசையோடு பேசக்கூடாது, தொடுவதல்ல, ஆசையோடு பேசக்கூடாது, பாவம் அது. இதெல்லாம் எஹ்ராம். இதெல்லாம் அந்த எஹ்ராம் தடுக்கிறதுனால தான் அதுக்கு பேரு. இப்ப நீங்க ஹஜ்ஜுங்கிற வணக்கத்திற்காக ஊரை பிரிந்து, வியாபாரத்தை பிரிந்து, குடும்பத்தை பிரிந்து, அல்லாஹ் சொன்னதற்காக காசெல்லாம் செலவு பண்ணி இப்ப இந்த எஹ்ராமுடைய கட்டுப்பாடுகளை எல்லாம் மதிச்சிங்க. அல்லாஹ் ஹராம் ஆக்கியிருக்கிறான், நகத்தை வெட்டக்கூடாது, இங்க வெட்டுறோம் அங்க வெட்டக்கூடாது, முடிய வெட்டக்கூடாது, எல்லாம் செஞ்சீங்க. அப்ப அந்த எஹ்ராம் ஒரு குறிப்பிட்ட சில அமல்கள் முடிகிற வரைக்கும் இதையெல்லாம் செய்யக்கூடாதுன்னு அல்லாஹ் சொன்னா நீங்க செய்யாம இருந்தீங்க இல்லையா? வாழ்க்கை பூரா அல்லாஹ் ஹராம் ஆக்கி இருக்கிறானே, அதுவும் எஹ்ராம் தானே. வாழ்க்கை பூரா வட்டி ஹராம், அதை யோசிங்களா நீங்க? இந்த எஹ்ராம் நகத்தை வெட்டக்கூடாதுன்னு அல்லாஹ் சொன்னான். ஒரு சில மணி நேரங்கள் நகத்தை வெட்டாம இருக்கிறீங்க. ஹஜ்ஜில் சில நாட்கள் நகத்தை வெட்டாம இருக்கிறீங்க, முடிய வெட்டாம இருக்கிறீங்க. உயர்ந்த சோப் போட்டு குளிச்சிங்க ஊர்ல, ஹஜ்ஜில் சோப் போட்டு குளிக்கல. இதெல்லாம் அல்லாஹ் தடுத்ததற்காக விலக்கி கொண்ட நீங்கள் இப்போ ஹஜ்ஜிலிருந்து வந்ததும் யோசிச்சு பாருங்க, காலம்பூர ஹராம் இருக்குது. அல்லாஹ் வட்டியை தடுத்திருக்கிறான், அல்லாஹாலா லஞ்சத்தை தடுத்திருக்கிறான், தவறான கொடுக்கல் வாங்கல அல்லாஹ் தடுத்திருக்கிறான், வரதட்சணை அல்லாஹ் தடுத்திருக்கிறான். பெண் வீட்டாரிடமிருந்து பலவந்தமாக சிறியதோ பெரியதோ எந்த பொருளையும் கட்டாயமா தரணும் என்று சீர்வரிசைகளை கேட்டு வாங்குறத மார்க்கம் தடுக்குது. இதையெல்லாம் ஒரு ஹாஜி சாப் செஞ்சுட்டு இருக்கிறாரு. நீங்க என்ன ஹாஜி நீங்க? இதெல்லாம் வாழ்க்கை பூரா ஹராம். அது கொஞ்ச நேரம் ஹராம், நகத்தை வெட்டக்கூடாது, முடிய வெட்டக்கூடாதுங்கிறது. அந்த கொஞ்ச நேர ஹராம மதிச்சிங்க. வாழ்க்கை பூரா அல்லாஹ் ஹராம் ஆக்கி இருக்கிறானே, அதை மதிக்கிறீங்களா?
அல்லாஹ் தடுத்த இன்சூரன்ஸ் பணத்தை வாங்குறீங்க, மார்க்கத்தில் கூடாது. சில நேரங்களில் அரசாங்க சட்டத்திற்கு கட்டுப்பட்டு வாகனங்கள் அதை இன்சூரன்ஸ் பண்ணி ஆகணும், பண்ணணும், சட்டப்படி பண்ணணுமே, இல்லைன்னா காரை ஓட்ட முடியாது, பண்ணிக்கலாம். ஆனால் உங்கள் கார் விபத்துக்குள்ளாகி அந்த இன்சூரன்ஸ் நிறுவனம் உங்களுக்கு அந்த பணத்தை தருமையானால் உங்களுக்கு ஹலாலா அதுன்னு சொன்னால் நீங்கள் எவ்வளோ பிரீமியம் கட்டினீங்களோ அந்த பணம் மட்டும்தான் உங்களுக்கு ஹலால், மிச்சத்தை நீங்கள் தர்மம் செய்யணும். எந்த ஹாஜி அவர் இதை செய்வாரா? பணம் எப்படா கிடைக்கும் தான் பார்ப்பார். அவர் கட்டின பிரீமியத்துக்கு மேலே உள்ள பணத்தையும் மொத்தமாக எடுக்கிறார். இங்கே மனசு மறுக்குது, இது ஹராம் தானே, அல்லாஹ் தடுத்திருக்கிறான். நீ கட்டின பணத்துக்கு மேல் எடுப்பது வட்டின்னு அல்லாஹ் சொல்றான். இந்த வட்டியை வாங்காம இருக்கணும். காலம் பூரா கடைபிடிக்க வேண்டிய எஹ்ராம் 1 2 இல்லை, எக்கச்சக்கமா இருக்குது. நான் அதையெல்லாம் நாம மறுக்கிறோம். அல்லாஹ்வும் ரசூலும் இஸ்ராஃபை தடுக்கிறாங்க, வீண் விரயத்தை தடுக்கிறாங்க. நாம வீண் விரயம், அளவில்லாத வீண் விரயம், கல்யாணத்தில் திருமணத்தில் அடிக்கின்ற ஒரு அழைப்பிதழ் காடுக்கு நாம செலவு செய்யக்கூடிய பல லட்சங்கள், எவ்வளவு பெரிய இஸ்ராஃப் அது. திருமணத்திற்கு வாருங்கள் என்று கூப்பிடுவதற்கு இவ்வளவு பணத்தை செலவு செய்வது எவ்வளவு பெரிய அக்கிரமம். இது ஹராம், அல்லாஹ் தடுத்திருக்கிறானே, ஹராமாக்கி இருக்கிறானே. ஹாஜிகளே சிந்தியுங்கள், ஹராம் காலம் முழுக்க இருக்குது. நீங்க போயிட்டு வந்த போது கடைபிடித்த ஹராம் தற்காலிகமானது, மௌத்து வரைக்கும் இருக்குது ஹராம், வாழ்க்கை முழுவதும் இருக்குது. அல்லாஹ் எதையெல்லாம் தடுத்தானோ அதை ஒட்டும் தூரமா இருப்பதுதான் ஹராம். இதையெல்லாம் யோசிச்சு பாருங்க. இதையெல்லாம் யோசித்து நீங்கள் நடந்தால், அந்த உணர்வோடு நடந்தால் உங்களுடைய ஹஜ் மப்ரூர் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஒவ்வொரு ஹாஜியும் யோசிக்கணும், கொஞ்ச நேரம் தடுத்ததை நாம் செய்யாம இருந்தோமே, வாழ்க்கை பூரா தடுத்ததையெல்லாம் நாம செய்கிறோமே, வாழ்க்கை பூரா தடுத்து அப்ப நம்ம என்ன ஹராம கடைபிடித்தோம் என்று ஒரு ஹாஜி சிந்தித்தா அவர் மப்ரூர், அவருடைய ஹஜ்ஜி மப்ரூர் ஆனதற்கான அடையாளம்.